கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போதும் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்னவென்று பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான Jeevavootru வாக்குத்தத்தம் மீகா 2:13. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இதை குறித்து சற்று தியானிக்கலாம். தடை என்பது என்ன? முன்னேறி செல்ல விடாமல் தடுப்புகளை ஏற்படுத்துவதுதான் தடை. மனித வாழ்வில் தடைகள் வருவதுண்டா என்று கேட்டால் ஆம், எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் வரும். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் என்ற பேதம் இல்லாமல் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் செய்ய நினைக்கிற எல்லாம் நடந்து விடுவதில்லை. மனிதர்கள் மட்டுமல்ல, சாத்தான் கூட தான் செய்ய நினைத்த அனைத்தும் நடத்தி காட்டுவதில்லை. அவனுக்கும் தடைகள் உண்டு. அவன் தள்ளப்பட்ட நாள் முதற்கொண்டு எவ்வளவோ செய்ய நினைத்தான். அவன் நினைத்தவைகள் நடந்திருக்கிறதா என்பதை ஆவிக்குரியவர்கள் அறிந்திருக்கிறார்கள். சரி, சர்வ சிருஷ்டிகராகிய நம் தேவனுடைய காரியம் என்ன? இதை குறித்து வேதம் பின்வருமாறு கூறுகிறது. யோபு 42:2, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். மேலும் தானியேல் 4:35 அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். ஆம், நம் தேவன் சர்வ வல்லவர். ஆம், அவர் மகா பெரியவர். அன்பு தேவ பிள்ளைகளே, ஏனெனில் அவர் செய்ய நினைத்த எதுவும் தடைபடுவதில்லை, அவரை தடுப்பவனும் இல்லை. ஆமேன், அல்லேலூயா. எல்லாம் சரிதான். அப்படியானால் மனுக்குலத்திற்கு தடை என்பது யாரால் வருகிறது, ஏன் வருகிறது என்பதையும் பார்த்து விடலாமா? அதில் முதலாவது ஒருவன் உண்டு. யாரெனில் 1 தெசலோனிக்கேயர் 2:18, சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். சாத்தான் ஏன் தடை பண்ணுகிறான்? தேவ திட்டத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவ சித்தத்தை நிறைவேற்ற விடாமல் அவர்களிடத்தில் இருக்கும் குறைகளை முன்னிறுத்தி அவர்கள் வாழ்விலே அவர்கள் முன்னேறி செல்ல விடாதபடிக்கு சில தடைகளை போட அவன் அனுமதி பெற்றுக் கொள்கிறான்.
அடுத்ததாக 3 யோவான் 1வது அதிகாரம் 9-10 அவர்களில் முதன்மையாயிருக்க விரும்புகிற தியோத்திரேப்பு எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள மனதாய் இருக்கிறவர்களையும் தடை செய்து சபைக்கு புறம்பே தள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளை சாத்தான் சில நேரங்களில் நேரடியாக தடை செய்ய முடியாத நிலையில் அவன் பயன்படுத்துகிற துன்மார்க்கமான மனிதர்களை கொண்டு தடை செய்வான். அடுத்ததாக அப்போஸ்தலர் 16:6 பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் தேவ பிள்ளைகளை தடுக்கிறார் என்றால் அதில் நம்முடைய அறியாமை அல்லது மதிகேட்டின் செய்கையாக அல்லது எண்ணங்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு தகப்பனை போல அவர் நமக்கு இறங்கி அந்த செய்கை நின்று தடுப்பார். ஆதியாகமம் 20:6 நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு தடுத்தேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல சாத்தான் தம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக செய்கிற செய்கைகளை கர்த்தர் தடுப்பார். அவன் தம்முடைய பிள்ளைகளின் வாழ்வில் கொண்டு வருகிற தடைகளை உடைத்து போடுவார். தேவ பிள்ளைகள் என்றைக்கு தங்கள் குற்றங்களை குறைகளை உணர்ந்து தேவனிடத்தில் இரக்கத்திற்காக கெஞ்சுகிறார்களோ அப்போது தேவன் அவர்கள் வாழ்வில் காணப்படும் எல்லா தடைகளையும் உடைத்து நம் வழியில் அவரே நமக்கு முன் செல்வார். அதற்கு பின்பு தடைகளை நாம் தேடினாலும் காண மாட்டோம். ஆமேன், அல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே எல்லா கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அப்பா, இந்த மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே உம்மை நோக்கி பார்க்கிற இந்த அன்பு சகோதரனை, அன்பு சகோதரியை, பெரியோர்களை, சிறியோர்களை கர்த்தர் நினைத்தருளுவீராக அப்பா. தங்கள் வாழ்விலே எந்த விதத்திலும் முன்னேற முடியாதபடிக்கு தடைகளோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் நினைத்தருளுவீராக ராஜா, நினைத்தருளுவீராக. ஒரு தேவ வல்லமை வெளிப்படுவதாக, ஒரு தேவ வல்லமை, தெய்வீக வல்லமை வெளிப்படுவதாக. தடைகளை உடைக்கிறவர் முன்னே செல்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதே ராஜா. எங்கள் தடைகளை உடைத்து, இந்த அன்பு சகோதரனுடைய தடைகளை உடைத்து, அப்பா நான் முயற்சிக்கிறேன், ஆனால் வாய்க்கவில்லையே, வாய்க்கவில்லையே. வேதம் சொல்லுகிறது, காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, நீர்தான் எங்கள் காரியங்களை வாய்க்க செய்கிறவர், தடைகளை உடைத்து வாய்க்க செய்கிறவர். இந்த அன்பு சகோதரனுக்கு சகோதரிக்கு நீர் வாய்க்க செய்வீராக.
சத்ருவால் கொண்டு வந்த, சத்ருவின் மனுஷர்களால் கொண்டு வந்த எல்லா தடைகளையும் நீக்கி போடுவீராக ராஜா, நீக்கி போடுவீராக. இன்றோடு அப்பா இதற்கு ஒரு முடிவு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விசுவாசத்தோடு ஜெபிக்கிறவர்கள் அதற்குரிய பலனை காண்பார்கள் அப்பா. இந்த நாள் முதற்கொண்டு அப்பா அவர்கள் வாழ்க்கையில் எல்லா தடைகளும் உடைக்கப்பட்டு அவர்கள் முன்னேறி செல்லட்டும், முன்னேறி செல்லட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விலகட்டும் எல்லா தடைகளின் காரியங்களும், தடைகளை கொண்டு வருகிற சத்துருக்கள் எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you. தடைகளை நீக்கி அவர் உங்களுக்கு முன்னே செல்கிறார். சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா.